இன்னைக்கு மெடிக்கல் காலேஜுக்கு எத்தனை ஏழைகள் போய்கிட்டு இருக்காங்க தெரியுமா? இல்லாத பிள்ளைகள் படிச்சிட்டு இருக்காங்க, டாக்டர் ஆகிட்டு இருக்காங்க. நீட் தேர்வு ரத்து செய்யும் சொன்ன திமுக தலைமையால் ரத்து செய்ய முடியவில்லை, ஸ்டாலின் ரத்து செய்ய முடியவில்லை. அதற்கு மாற்று வழியை கண்டுபிடித்து மக்களை காத்தவர் அண்ணன் edappadi palanisamy அவர்கள். ஆக மக்களுக்கான ஆட்சியை நடத்தியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வழியிலே, அம்மாவுடைய வழியிலே எடப்பாடி அவர்கள். 4 ஆண்டு ஆட்சி, திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆட்சி, 5வது வருஷம் கடைசி ரீலு. கடைசி ரீல எப்பயுமே தேட்டர்ல வந்து யாரும் படம் பார்க்க மாட்டாங்க. கடைசி ரீல் ஓடும் போது எல்லாரும் வாசலுக்கு வந்துருவாங்க. அப்படியே ஓரமா நின்று தான் பார்ப்பாங்க, படம் முடிய போகுது. திமுகவுக்கு படம் முடிய போகுது. என்ன வேடிக்கைன்னா ஊட ஊட படம் பிலிம் வந்துகிட்டே இருக்கு. திமுகவுக்கு ஒட்டி ஒட்டி ஓட்டுறாங்க. 5 வருஷம் ஓட்டலாம்னு. நீ 5 வருஷம் முழுமையா ஓட்டிட்டீங்க, எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. உங்க பாடு புலியும் பாடு, 5 வருஷம் விட்டாச்சு. இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திக்காமல் இந்த நாட்டு மக்களை சிதைக்கின்ற வேலையை செய்கின்ற ஒரு அரசு ஸ்டாலின் அரசு, திமுக அரசு. யாருக்கு நன்மை கிடைச்சிருக்கு? டிரான்ஸ்போர்ட் போச்சு, பால்வளத்துறை போச்சு, மின்சார வாரியம் போச்சு, எல்லாம் போச்சு, கைத்தறி போச்சு, எல்லாம் ஒவ்வொரு துறையா திமுக ஆட்சியில அழிஞ்சுக்கிட்டு வருது, குறைஞ்சுக்கிட்டு வருது, மூடு விழா கண்டுகிற நிலைமையே வந்திருக்கு. காரணம் என்ன? திமுகவால் ஆள தெரியவில்லை, திமுக கட்சியால் வழிநடத்த தெரியவில்லை, தமிழகத்தில் நல்லாட்சி கொடுப்பதற்கு தெரியவில்லை. மக்கள் நீ விழித்திருக்கின்ற காலம் இது. உங்களை ஏமாற்றி ஏமாற்றியே தான் திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வருது. ஒரு முறை கூட நியாயத்தை சொல்லி உண்மையை சொல்லி திமுக ஓட்டு கேட்ட வரலாறே கிடையாது. இதை செய்வோம் அதை செய்வோம் சொல்வார்கள். 525 தேர்தல் அறிக்கை சொன்னாங்க திமுக. அது எதையுமே உருப்படியா நிறைவேற்றவில்லை. அண்ணா திமுக ஆட்சி நல்லா வந்துச்சாமா? இப்ப ஏமா நாங்க பயப்படுவோம், ஐயோ ஊருக்குள்ள போறவே பொம்பளை மறைச்சுக்கிறாங்கன்னு சொல்லி பயந்து பயந்து வேலை பார்ப்போம். நாங்க வந்து உண்மையிலே பயப்படுவோம். ஓட்டு போட்ட மக்களை கண்டவுடனே ஏதாவது குறை சொல்லிடுவாங்களோ, நீ என்னையா செஞ்ச, உனக்கு ஓட்டு போட்டு சொல்லிடுவாங்கன்னு சொல்லி நாங்க பயந்து பயந்து வேலை பார்ப்போம். திமுக அது பயமே கிடையாது. என்ன என்ன பா பா போ போ, தண்ணியா வரும் வரும், போ போ, கணக்கு வந்து போ போடுங்கிறான். வேலையே செய்ய மாட்டாங்க கருப்புசாமி, மகாலட்சுமி மரிசாமி. வேலை செய்யாம பிள்ளைக்கு தெரிஞ்ச ஒரே வித்தக்காரங்க திமுக தான். நாங்க வந்தவங்க என்ன செய்ய போறோம் தெரியுமா? முத எடுத்த உடனே மெஷர்மெண்ட் புக்கத்தை எம்புக்கு தான் தூக்க போறோம். எம்புக்குல மெஷர்மெண்ட், செக் மெஷர்மெண்ட், அதுக்கெல்லாம் ஒரு சூப்பர் ஆடிட்டு போட்டு தப்பு பண்ணவன் ஏழை எளிய மக்களுடைய வரி பணத்தை எடுத்தவன் பூரா செயலுக்கு தான் போக வேண்டியிருக்கும்.
எங்கேயுமே வேலை செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன் கேட்டிருக்கேன், அண்ணா திமுக எடப்பாடியார் தான் முதலமைச்சராக 2026 வரப்போகிறார். அண்ணா திமுக ஆளப்போகிறது, எடப்பாடியார் முதலமைச்சராக வரப்போகிறார். நெசவாளர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, அரசு ஊழியர் பிரச்சனை, காவல்துறை பிரச்சனை, ஒட்டுமொத்த பாட்டாளிகள், படைப்பாளிகள், உழைப்பாளிகள் அத்தனையுடைய பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக ஒரு அற்புதமான ஆட்சியை நிச்சயமாக நடத்தி காட்டுவார். உண்டு. நீங்கள் மனதில் வைக்க வேண்டும். 26 சில பேர் சொல்றாங்க, நீங்க எல்லாம் ஒண்ணு சேருங்க, எல்லாரும் அண்ணா திமுக எல்லாம் ஒட்டுமொத்தமாக தான் இருக்காங்க, எங்க பிரச்சனை இருக்கு? ஒண்ணும் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் சரி செஞ்சிருவார் எடப்பாடியார். போற போக்குல எல்லாம் சரியாகி போயிடும். கூட்டணி வருமா? கூட்டணி எப்படி வரும்னு நேற்று தேனியில பேசியிருக்காருல. எங்களுக்கு திமுக தான் எதிரி, மற்ற கட்சிகளை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. திமுக வீழ்த்தக்கூடிய வியூகத்தை, திமுக ஆட்சியிலிருந்து வரக்கூடிய வியூகத்தை, அண்ணா திமுக ஆட்சியில் அமர்த்துகின்ற வியூகத்தை நான் 26 செய்து முடிப்பேன் என்று அண்ணா திமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பேட்டி கொடுத்திருக்கிறார், மேடையில பேசியிருக்கிறார். அதுதான் உண்மை. அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும். 2026 அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும். எடப்பாடியார் வாழுகின்ற வரை அவர் முதலமைச்சராக இருப்பார். தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வார். அண்ணா திமுக எனக்கு பின்னாலும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 100 ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கும், வாழும், ஆளும் என்று சொன்ன தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக ஏழைகளுக்கு வந்து சேர்ந்த அத்தனை உதவிகளையும் நிப்பாட்டின ஆட்சி, பெருமையை கட்டிக்கொண்ட ஆட்சி திமுக ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி. ஏழைகள் எல்லோருமே வந்து இன்னைக்கு பணக்காரா இல்லை, ஏழைகள் இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. மழை இல்லாத நேரத்தில் விவசாயத்தை கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டு இருக்க வியாபாரி விலை இல்லாம கஷ்டப்படுறான். ஆக மொத்தம் ஒட்டுமொத்தமா வந்து இன்னும் நம்ம நாடு முன்னேற வேண்டும் என்று சொன்னால் இல்லாத மக்களுக்கு உதவிகள் செய்துகிட்டே இருக்கணும். கொடுக்கின்ற எண்ணம் படைத்த கட்சி அண்ணா திமுக, கொடுப்பதை கெடுக்கின்ற கட்சி திமுக. அவ்வளவு வித்தியாசம். நாங்க கொடுப்பவங்க, எங்க பையில காசை விட்டு ரூபாய் எடுத்து பிறகு கொடுப்போம். திமுக என்ன செய்ய தெரியுமா? பக்கத்துல இருக்கிற சுப்புராஜ் பையில கையை விட்டு எடுத்து கொடுத்துருவான், இந்த ரூபாய் வச்சுட்டு, அதை கூட வாங்கி அவன் பையில வச்சுட்டு போயிடுவான். நாங்க கொடுப்போம். பிறருக்கு கொடுக்கின்ற கூட எம்ஜிஆர் பின்பற்றி வந்த எல்லோருக்கும் இருக்கும். தலைவர் எம்ஜிஆருக்கு அந்த எண்ணம் உண்டு, புரட்சித்தலைவர் அம்மாவுக்கு அந்த எண்ணம் உண்டு, எடப்பாடியாருக்கு அந்த எண்ணம் உண்டு. ஆகவே ஜாதி வேற்றுமை இல்லாமல் எல்லா சமுதாயத்தையும் ஒன்றாக பாவிக்கின்ற எடப்பாடியுடைய ஆட்சியை, தமிழ்நாட்டில் அம்மா தலைமையில் உள்ள ஆட்சியை, எம்ஜிஆர் தலைமையிலான ஆட்சியை எடப்பாடியார் தலைமையில் அமைப்பதற்கு நீங்கள் ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிங்கள். அதிமுக வெற்றியை தேடித்தார்கள். 234 தொகுதிகளிலே 200க்கு மேற்பட்ட தொகுதிகளை எடப்பாடியார் கைப்பற்றி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பதவிக்கு பதவியேற்கப் போகிறார்.